ஓம் கங்கணபதியே போற்றி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய அழகிய தரிசனத்தை இன்று உன் கரங்கள் பார்த்து மகிழ்ந்திருக்கின்றது. சிறிது நேரத்தில் மகிழ்ச்சியான செய்தி உன்னை தேடி வந்து உன்னுடைய மனமானது மிகப்பெரிய அளவில் பூரிப்படையும். கண்ணில் பட்டதும் என்னுடைய வாக்கை கேட்க உள்வந்திருக்கக்கூடிய உன்னுடைய வாழ்க்கை பிறர் கண்படும் அளவிற்கு மிகப்பெரிய முன்னேற்றத்தை எல்லாம் காணும். என் அன்பு குழந்தையே, மிகப்பெரிய விஸ்வரூப வளர்ச்சியை உன் வாழ்க்கை பெறக்கூடிய நேரம் வந்திருக்கின்றது. இதெல்லாம் நடக்குமா என்று சந்தேகப்படாதே. உன்னுடைய மனதிற்குள் நம்பிக்கையை வளர்த்துக்கொள். எல்லாம் நடக்கும் என்று முழுமையாக நம்பு. நம்பினால் நடக்கும், நம்பினால்தான் நடக்கும். என் அன்பு குழந்தையே, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு செய்தியோடு உன்னை சந்திக்க வந்து கொண்டுதான் இருக்கின்றேன். பல நல்ல விஷயங்களை உன்னுடைய வாழ்க்கையில் செய்து கொடுக்க வேண்டும் என்று ஆர்வத்தோடு தான் வந்து கொண்டிருக்கின்றேன். என்னுடைய ஆசிகளை தொடர்ந்து பெற வேண்டும் என்று முடிவெடுத்திருக்கின்றாய். கணபதியின் ஆசி கிடைத்தால் எல்லா தெய்வங்களும் சேர்ந்து ஆசீர்வதித்ததற்கு சமம் என்பதை புரிந்து அனுதினமும் என்னுடைய வாக்கை கேட்க தயாராக இருக்கின்ற உன் வாழ்வில் மிகப்பெரிய அளவிற்கு வெற்றியை நான் கொண்டு வந்து சேர்ப்பேன். பல உண்மைகளை இப்பொழுது நீ புரிந்திருக்கின்றாய். உன்னுடைய வாழ்க்கையில் பல உண்மைகள் தெரியாமல் இருந்தது. பொய் புகட்டான சில விஷயங்களை எல்லாம் உண்மை என்று நினைத்து அதை நீ நம்பிக்கொண்டும் இருந்தாய். ஆனால் உன்னுடைய மனமானது சில உண்மைகளை புரிந்திருக்கின்றது, தெளிவை பெற்றுவிட்டது. இனி எந்த ஒரு கலக்கமும் அந்த இடத்தில் வராது. பிறர் உன்னுடைய முயற்சியை வீண் என்று சொல்லும் பொழுது நீ குழம்ப வேண்டாம். உன்னுடைய மனதிற்கு எது சரி என்று பட்டதோ அதை ஆயிரம் முறை சிந்தித்துதான் செயல்பட தொடங்கி இருக்கின்றாய். தொடங்கிய பின் முன்வைத்த காலை ஒரு பொழுதும் பின்வைக்க கூடாது. எல்லா வேலைகளிலும் நான் உனக்கு துணையாக இருந்து உன்னுடைய முயற்சிகள் ஒவ்வொன்றையும் வெற்றியை பெற செய்வேன். பிறருக்கு எந்த ஒரு கெடுதலையும் நீ மனதளவில் நினைத்தது இல்லை. பிறருக்கு எந்த ஒரு கஷ்டத்தையும் ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலையை நீ உருவாக்கியதும் இல்லை. பிறர் மீது பொறாமைப்பட்டது இல்லை. இப்படி பல நல்ல விஷயங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் நற்பண்புகளாக என் கண்முன் தெரிந்தபடி இருக்கின்றது. ஒரு நல்ல முழு திறமையுள்ள குழந்தையாக என் கண் முன்னால் நீ நின்று கொண்டிருக்கின்ற. ஆனால் எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லாமல் வாழ்க்கை உனக்கு பல பாதிப்புகளை கொடுத்ததால் ஏக்கத்தோடு நிற்கின்றாய். அந்த ஏக்கத்தை எல்லாம் குறைகளையெல்லாம் நீக்கி உன் வாழ்விற்கு எந்த நிறைகளெல்லாம் கொடுக்க வேண்டுமோ அத்தனை நிறைகளையும் கொடுத்து திருப்தியாக உன்னுடைய வாழ்க்கையை நீ வாழும்படி நான் அருள் செய்வேன். எது எல்லாம் கிடைக்க வேண்டும் என்று காத்திருக்கின்றாயோ அத்தனை சந்தோஷங்களும் கிடைக்க இந்த கணபதி நான் வழி செய்வேன்.
என்னுடைய பெயரை தினம்தோறும் சொல். என்னுடைய ஸ்லோகத்தை தினம்தோறும் சொல். எனக்கு பல பக்தர்கள் பல அபிஷேகங்களை தினம்தோறும் செய்து என்னை குளிர்வித்து கொண்டிருப்பதைப் போல ஒவ்வொரு பக்தருக்கும் அவர்களுடைய வாழ்க்கையின் தேவைகளை நிறைவேற்றி கொடுத்து நானும் உங்கள் மனதை குளிர்விக்க செய்வேன். எத்தனை அபிஷேகங்கள், ஆராதனைகள் அத்தனையையும் கண்டு மெய் சிலிர்த்து போயல்லவா இருக்கின்றேன். என்னுடைய பக்தர்களை வாழ வைத்து கொண்டும் காத்து கொண்டும் பல முன்னேற்றங்களையும் வெற்றிகளையும் குவித்து கொண்டும் இருக்க அருள் புரியவும் செய்கின்றேன். எல்லா ரூபங்களிலும் எல்லா தெய்வங்களிலும் நான் உள்ளடக்கமாக இருக்கும் பொழுது என்னுடைய வாக்கு உன்னுடைய வாழ்விற்கு மிக பெரிய அளவில் நன்மையை சேர்க்கும். உன்னுடைய செவியானது என் வாக்கை கேட்கின்றது. நல்லதே நடக்கும்.